இது வந்து நான் எடுக்கிறேன், எடுக்கலை, பலன் சொல்கிறேன், பலன் சொல்லலை, இது வேணும், இது வேண்டாங்கிறது அவங்க தனிப்பட்ட விருப்பம். நீங்கள் வந்து என்ன முறையில் வேணாலும் பலன் சொல்லுங்கள், மக்களுக்கு பயன்படணுங்கிறது தான் கரெக்டு. ஆனால் நீங்கள் நட்சத்திரம் இல்லைன்னு சொல்லும்போது நீங்கள் வந்த பாதையை நம்ம இப்போ இதே விஷயத்தை நான் சொன்னோன்னா எப்படி இருக்கும்? இப்போ ALP லக்கணத்தை மட்டும் தான் பார்க்கணும். லக்கணம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இங்கே இந்த இடத்துல லக்கணம்ங்கிற பிறப்புன்னு ஒரு சூரியனோட மாத பிறப்பில் சூரியன் இவ்வளோ தூரத்தில் நகர்ந்திருக்கு, இத்தனை நேரத்துலேருந்து இன்னைக்கு 12 12 24 மணி நேரத்தில் 60 நாழிகையில் நம்ம இத்தனாவது நாழிகையில் 15 நாழிகையில் 30 நாழிகையில் சாயங்காலம் 6 மணிக்கு இந்த குழந்தை பிறந்திருக்குன்னா அப்போ நம்ம ஒரு லக்கணம் ஜென்ம லக்கணம் குறிக்கிறோம். அந்த நிமிஷத்திலிருந்து ஒவ்வொரு வயது வளர வளர அட்சய லக்கணங்கிற வயதோட ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி அந்த நாட்கள் நம்ம பிரித்து நம்ம வருடத்தை 120 நம்ம பிரிச்சிருக்கோம். அப்போ ஜென்ம லக்கணம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? இப்போ கிரகங்கள் அப்படிங்கிறதுக்கு நம்ம கிரகங்கள் இல்லாமல் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் இருக்குது. இப்போ என்ன எல்லாருமே வந்து சூரியன் எங்கே இருக்குது, சந்திரன் எங்கே இருக்குது, எத்தனாவது வீட்டில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அதை வச்சு தான் நம்ம வந்து ஓகே பரவாயில்ல, நல்லா இருக்குது, நல்லா இல்லை அப்படின்னு. இப்போ நீங்கள் நட்சத்திரங்கள் எழுதலை, ஆனால் நட்சத்திரங்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு வாதத்தை நம்ம வைக்கிறோம்.